டேய் salemmani, உனக்கு வந்து பதினஞ்சு நாள் நான் டைம் கொடுத்தேன். இந்த பதினஞ்சு நாளில் வந்து மூணு லட்ச ரூபா எடுத்துருவான்னு எத்தனை டைம் கொடுத்தேன். நீ இந்த பதினஞ்சு நாளில் ஒரு ரூபா கூட, ஒரு பத்து ரூபா கூட எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கல. ஆ, இதில் நைட்டு ஃபுல்லாக வந்து எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க. நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஓடி போகலாம் உனங்களாம் இதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்க. நீ என்கிட்ட வந்து உனக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக பேசுறதுக்கு உன்னுடைய ஆசை தீர்க்க தான் நான் உனக்கு பொம்மையாடா நானா உனக்கு? ஆ, உனக்கு டைம் வந்து பதினஞ்சு நாள் கொடுத்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஓகேவா? இனிமே வந்து என்னை வந்து வேணும்னு நினைக்கிறச்சு, நான் அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு வேணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க பற்றி, ஒன்று அவங்கள கல்யாணம் பண்ணுவேன், இல்லை எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்குவேன். நீ ஒரு பிச்சைக்காரன். நான் என்கிட்டயே அவன் கேட்குறான், எனக்கு ஃபோன் பண்ணி கூகுள் பே பண்ணி எனக்கு ஐநூறுரூவா போடு, ஆயிரரூவா போடுன்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். நீ எல்லாம் எங்கேருந்து வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து காசு தர போகிற? ஒன் வெறியும் பையன், ஒன்றுத்துக்கு லாகி கிடையாது. ஒரு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா டீ தண்ணி வாங்கி கொடுக்கறது கூட வழி கிடையாது உனக்கு. உனக்குலாம் என்னடா வாய் சவடாலு, இப்படி எட்டி இப்படி மிதிக்கிற போல இருக்குது உன்னை பார்த்தாலுமே. பைத்தியக்காரன். என்னுடைய ஆசை தீக்கிறதுக்கு இவனுக்கெல்லாம் நான் வந்து டெய்லி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கணுமா? வெத்து வெத்து வெட்டி வெத்து வெட்டி போய் எங்கன்னா போயிட்டு போகிறேன்.